ஆலயத்திலே பக்தர்களின் திருக்கரங்களினால் எண்ணெய்க்காபசா நிகழ்வு நடைபெற்றிருந்தது. அந்த நிகழ்வு மிகவும் சிறப்பான முறையில் நாங்கள் எதிர்பாராத அளவு நிறைய அடியார்கள் வந்து தங்களது திருக்கரங்களினால் எம்பெருமானின் பிம்பத்திலே அந்த எண்ணெயை சாத்தியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து இரவு நாங்கள் பஞ்சகுண்ட மகா பூஜைகள் எல்லாம் நடைபெற்று பூர்வ சந்தானம் பட்ச சந்தானம் என்று சொல்லப்படுகின்ற எம்பெருமானுக்குரிய அந்த நியாசங்கள் எல்லாம் அந்தந்த அங்கங்களிலே எங்களது சாதகாசிரியர் ஒவ்வொரு அங்கங்களை வாசிக்க நாங்கள் தொட்டு அந்த பிம்பத்துக்கு நாங்கள் ஒரு அங்கங்களை உயிரோட்ட நிகழ்வு தான் அந்த ஸ்பர்சாகுதி என்ற நிகழ்வு இரவு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது என்பதனை நாங்கள் அறிய தருகிறோம். இப்பொழுதோ இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று தசமங்கள தரிசனத்துக்காக சுவாமி இப்பொழுது ரெடியாகி கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே அடியார்களை இந்த தசமங்கள தரிசனத்தை கண்டுகளித்து எம்பெருமான் அருளை பெற்றுக்குமாறு அன்போடு வேண்டி எங்களுடைய சாதக ஆசிரியர் ஒரு சில வார்த்தைகளை இப்பொழுது கூறுவார்.
எருவில் பதியிலே ஸ்ரீ புளியடி பிள்ளையார் என்கின்ற நாமத்தோடு விநாயகர் பெருமான் அமர்ந்து இந்த கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்கின்ற கூற்றுக்கமைய அவனுடைய அருளினாலே இந்த விசுவாவசு வருடத்திலே மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. எம்பெருமானுடைய மகா கும்பாபிஷேகத்தினுடைய பலனானது உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் விநாயகர் பெருமானுடைய திருவருளினாலே நல்லருள் கிடைப்பதன் பொருட்டு இந்த மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் நடைபெற்றிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து மண்டலாபிஷேகம், மண்டலாபிஷேக பூர்த்தியிலே சங்காபிஷேகம் என்பன நடைபெற்று தொடர்ந்து ஆலயத்தினுடைய நித்திய நைமித்திய பூஜைகள் சிறப்பாக வடிவேல் குருக்களையாவினுடைய பூஜையின் மூலமாக இங்கே நடைபெற்று வருகின்றது. அதைத் தொடர்ந்து எம்பெருமானுடைய அலங்கார உற்சவம் முதலான உற்சவங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த வீடியோ மூலமாக அறிய தந்து கொண்டு இந்த வீடியோவிலே என்னையும் கரைக்கிறதுக்காக கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கும் இந்த விநாயகர் பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து அமைகின்றோம். நன்றி.
அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடு. எல்லாம் வல்ல அருள்மிகு ஸ்ரீ குடியிருப்பிள்ளையார் ஆலயத்தின் புனருத்தாரண பஞ்சகுண்ட வருஷ மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பான முறையிலே இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. இந்த பஞ்சபூத சக்திகளை கும்பங்களிலே நாங்கள் ஆவாகனம் செய்து மந்திரபூர்வமாக அந்த விநாயகப் பெருமானை அந்த கும்பத்திலே ஆவாகனம் செய்து அந்த கும்ப நீரை கொண்டு அந்த பிம்பத்திலே சொரிகின்றதுதான் மகா கும்பாபிஷேகம். அந்த நிகழ்வானது மிகவும் சிறப்பான முறையிலும் பக்தி பூர்வமான முறையிலும் தேவர்கள் ஆசியோடு அந்த வானத்திலே கருட பகவான்கள் வட்டமிட்டு இந்த கும்பாபிஷேகத்தினை ஆசீர்வதித்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பான முறையிலும் எங்களுக்கு மெய் சிலிர்க்கின்ற அளவிலே இந்த கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றிருக்கின்றது. இப்பொழுது அடியார்கள் புடைசூழ இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கின்றார்கள். அடுத்த நிகழ்வாக இப்பொழுது தசமங்கல தரிசனம். இப்பொழுது எங்களுடைய மூல ஆலயம் வந்து தேவர்களின் வழிபாட்டுக்காக திருக்காப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த தசமங்கலகர் அந்த தேவர்கள் எல்லாம் வழிபாடு செய்த முன்பு இப்போ அடியார்களுக்காக தசமங்கல தரிசனம் 10 மங்கள பொருட்களை வைத்து விநாயகப் பெருமானை தரிசனம் செய்கின்ற நிகழ்வு தான் தசமங்கல தரிசனம். அந்த நிகழ்வானது இன்னும் சொற்ப வேளையில் இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. ஆகவே விநாயகப் பெருமான் அடியார்களே இந்த கும்பாபிஷேகங்களிலே கலந்து கொண்டு எங்கள் புளியடி பிள்ளையாருடைய திருவருளை பெற்றுகுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வு இப்பொழுது உடனடியாக தசமங்கல தரிசனம் ஆர்வமாக இருக்கின்றது. சாதக ஆசிரியர் அம்பாறை மாவட்டம் ஆரியடிவம் என்னும் பழம்பெரும் பதியிலே தனது பிறப்பிடமாக கொண்டு தற்பொழுது யாழ்ப்பாணம் கோண்டாவிலே சாய் துர்க்கம்மன் ஆலயத்தின் பிரதம குருவாக இருந்து எங்களுக்கு இந்த கும்பாபிஷேகத்தை சிரம்பட செய்தர வேண்டும் என்று சாதக ஆசிரியராக எங்களை வழிநடத்தி எந்தெந்த கிரிலை நெறிப்படி செய்ய வேண்டும் என்பதை மிகவும் சிறப்பான முறையிலே தங்களுடைய அழுத்தம் திருத்தமான சமஸ்கிருத மந்திர உச்சாரணங்கள் மூலமாக எங்களை விநாயகப் பெருமானுக்கு உயிர் கொடுத்த அந்த சாதக ஆசிரியர் இவர் சிவஸ்ரீ கோலதாஸ் சர்மா ஐயா. இவர் மிகவும் பண்பானவர், பணிவானவர், பிறரை மதிக்கக்கூடியவர், உள்ள முருகும் அளவுக்கு பணிவும் பண்பும் கொண்டவர். இவரை நாங்கள் புகழ்ந்து கொண்டு போனால் நிகழ் சொல்லலாம். ஆனால் அவர் புகழ்வது அவருக்கு விருப்பம் இல்லை. அவ்வளோ ஒரு பணிவான ஒரு எங்கள் பெருமை என் மனதிலே ஒரு இடம் பிடித்த ஒரு குருவாக நான் அவரை மதித்திருக்கின்றேன். மிகவும் சிறப்பான முறையிலே எங்களை கும்பாவை செய்து அவருக்கு நாங்கள் கோடான கோடி நன்றிகளை நான் கூறுகின்றேன். கூலதாஸ் ஐயா மிகவும் பண்பான ஒரு பணிவான ஒரு குருவாக இருந்து அவருடைய பணி மென்மேல் உயர வேண்டும். அவருடைய கணீர் என்ற ஒரு வெண்கல குரல் எங்களை எல்லாம் ஈர்க்கின்ற ஒரு குரலாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த கும்பாபிஷேகம் என்னோட இதோ இரண்டாவது கும்பாபிஷேகம். நான் அவருடைய முன்னுக்கு நான் ஒரு கும்பாபிஷேகம் செய்திருக்கின்றேன். அவருடைய காக்காட்சி வட்டை மாரியம்மன் கோயிலால் அவருடைய நான் அறிமுகமானேன். அன்றிலிருந்து என் மனதில் இடம் பிடித்தவர். அன்றிலிருந்து நான் எந்த ஒரு கிரியை செய்கின்ற பொழுதும் எந்த ஒரு கும்பாபிஷேகத்துக்கும் சாதக ஆசிரியராக எங்கள் மகன், நான் அவரை மகன் என்று தான் செல்லமாக அழைப்பேன். அந்த அளவுக்கு பண்பானவர். அவரை நான் அழைத்து தான் செய்ய வேண்டும் என்ற உறுதியை நான் பூண்டிருந்தேன். அதே போன்று நான் கடந்த வருடம் தேற்றாத்தீவு ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் ஆலயத்திற்கு நவகொண்ட பட்சமாக கும்பாபிஷேகம் செய்திருந்தேன். அதுக்கு நாங்கள் அழைத்த போது எங்களுடைய நிர்வாக சபை கூறியிருந்தார்கள், இந்த கும்பாபிஷேகம் பல போட்டி பல குருமார்கள் கேட்டிருக்கிறார்கள் ஐயா, ஆகவே இதை நாங்கள் திறம்பட செய்ய வேண்டும், அது உங்களோட கையில் இருக்கின்றது கூறியிருந்தார். நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் தரமான சாதக ஆசிரியர் மூலமாக சிறந்த சிவாச்சாரியர்களை கொண்டு நான் கும்பாபிஷேகம் செய்வேன் என்று கூறியிருந்தேன். அதற்கு நாங்கள் அந்த கும்பாபிஷேகம் பலரால் பேசப்படுகின்ற இன்றும் பேசப்படும் கும்பாபிஷேகம் அமைந்திருந்தது. அடுத்த இரண்டாவது கும்பாபிஷேகமாக நாங்கள் இந்த புளியடிப்பிள்ளை ஆலயத்திலே எங்களுடைய சாதக ஆசிரியர் எங்களுடைய மகன் கோலதாஸ் ஐயாவை கொண்டு சாதக ஆசிரியர் அந்த கும்பாபிஷேகம் செய்திருந்தோம்.
உண்மையில் நாங்கள் பல ஆலயம் கும்பாபிஷேகம் செய்கின்றோம். எங்களுடைய கும்பாபிஷேகம் எப்படி இருக்கு என்பதை மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். மக்களை கருத்தில் இருக்கின்றன. ஆகவே அவருக்கு நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றியை கூறுகின்றேன். எனக்கு எனது அழைப்பை ஏந்து எத்தனையோ 12, அதாவது 8 மணித்தியாலங்கள் பிரயாணம் செய்து இந்த கும்பாபிஷேகத்தை வந்திருந்தார். அவருக்கு நாங்கள் எப்படி நன்றி சொல்லி வார்த்தை இல்லை. மேலும் அவருடைய பணி மென்மேலும் சிறக்கப்படும் என நான் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். லோகா சமஸ்தாம் சுகினோ பவந்து சுமந்து மங்களம்.
தண்ணி வருங்க ஐயா.
அவன் சமயப்பட்ட 12 பேர். எங்களை அழைப்பு ஏற்று வந்ததுக்கு நன்றி.
இந்த பச்சி மூட்டை.
வயலிலே இருக்கிற பிள்ளைகளும் நல்லாக சமுதாயத்திலே நல்ல பிள்ளைகளாக வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். இவ்வாறு பிரார்த்தனை செய்கின்ற பொழுது தண்டபாட்டிலே எங்களுக்கு கிடைக்க வேண்டும் குவிகின்ற விதம் நல்ல எண்ணங்கள் குவிந்தால் அங்கே நன்மை பெருகும். இங்கே கும்பாபிஷேகத்தின் மூலமாக இறை சக்தி பெருகியிருக்கின்றது. ஆகவே ஆலயத்துக்குள்ளே நாங்கள் வருகின்ற பொழுதோ என்றால் நாங்கள் புற வார்த்தை பேசக்கூடாது. எம்பெருமானுடைய தனிப்பெரும் புகழைத்தான் பாட வேண்டும். உண்மையான விஷயம் என்னென்றால் நாங்கள் தனியாக தேர் இழுக்க முடியாது. அதுபோல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எண்ணியதை பெற வேண்டுமாக இருந்தால் நாங்கள் பிறருக்காக சிந்திக்க வேண்டும். ஆகவே நாங்கள் ஒரு மரத்தை நட்டுவிட்டு நாளைக்கு அதில் பழம் சாப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றோம். நான் விரதம் பிடிக்கின்றேன், மகா சதுர்த்தி விரதம் பிடிக்கின்றேன், விநாயகர் பெருமான் எனக்கு இன்னும் கண் திறக்கவில்லையே என்றெல்லாம் யோசிப்பதுண்டு. ஏனென்றால் நாங்கள்
எம்பெருமானை தரிசனம் செய்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. இந்த தசமங்கள தரிசனம் நாங்கள் பூஜை செய்து இங்கே அந்த திருக்காவு திறந்தவுடன் நீங்கள் நேரடியாக சுவாமியை தரிசனம் செய்யக்கூடாது. நீங்கள் சுற்றி வந்து அந்த கண்ணாடியிலே அந்த எம்பெருமானுடைய பிம்பம் தோன்றும். அந்த கண்ணாடியை பார்த்து தரிசனம் செய்யுமாறு அன்பாக வேண்டிக் கொண்டு, இப்பொழுது இதற்கான இந்த கிரியைகள் எல்லாம் ஆரம்பமாக இருக்கின்றதனால் அமைதியாக இருந்து இந்த தசமங்கள தரிசனம் என்கின்ற இந்த கிரியைகளிலே கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ புளியடி பெருமானுடைய அருளை பெற்றிருக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். வாங்க.
सम्प्रोक्ष्य गन्ध कुङ्कुममालादिभिरलङ्कृत्य
புஷ்பகந்த குங்கும மாலா அலங்கிருத்திய ஓம் கோமாதா தேவியாசனாய நமஹ.
मुखे ॐ ब्रह्मणे नमः। ॐ पृष्ठे ॐ विष्णवे नमः। उदरे ॐ रुद्राय नमः। ॐ मस्तकादि पादान्तम् ईशान तत्पुरुषोर वामदेव सत्योजातेभ्यो नमः। हृदये ॐ वज्रकपिलाय नमः। शिरसे ॐ सुरभिकपिलाय नमः। शिखायां सुभूतिकपिलाय नमः। कवचे ॐ सुराकृतकपिलाय नमः। अस्त्रे ॐ धेनुकपिलाय नमः। पूर्वपादयोः ॐ ऋग्वेदाय नमः। ॐ यजुर्वेदाय नमः। ॐ अपरपादयोः ॐ सामवेदाय नमः। ॐ अथर्वणवेदाय नमः। सम्प्रोक्ष्य ध्यानं कोरूपं मातृकाः शृङ्गाग्रे सर्वदेवताः मुखं दन्तो चन्द्रदेवताभ्यां ऋषभे गङ्गा सरस्वतीये पादे रुद्रदेवतां च स्कन्दान्तरे सूर्यगौ पञ्चाग्रे सरस्वतीस्थां ओम ऋषीश्वर ऋषीश्वरः येभ्यां देवरूपन्दो गोदेवीभ्यो नमः बलं ताम्बूलं महानिवेदयामि नमः। कर्पूरविद्यारात्रिकदीपं कुर्यात्। கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக பணிநேர் மொழி யாழுமை பங்கரோ பணிநேர் மொழி யாழுமை பங்கரோ மண்ணினார் வலம் செய்மறை காடரோ கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாக
நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. ஆலய பரிபாலன சபையினர்கள் அடியவர்கள் வரிசையாக ஒருவர் பின் ஒருவர் ஒருவரோடு ஒருவர் கதைக்காமல் அமைதியாக புளியடிப்பதியிலே விநாயகர் பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகமாகி இப்பொழுது அவருடைய தரிசனத்தை பெறுகின்றோம். மனதிலே நல்ல எண்ணத்தோடு விநாயகர் பெருமானை தரிசனம் செய்து மனதிலே இருக்கிற நல்ல காரியங்கள் எல்லாம் விநாயகர் பெருமான் அருள்பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு விநாயகர் பெருமானை தரிசிப்பதற்காக உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய காணிக்கையை அங்கே தரத்திலே போட்டு தரிசனம் செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா.